சகோதரியை செருப்பால் அடித்தாரா தேஜஸ்வி யாதவ்? தெருவுக்கு வந்த லாலுவின் குடும்ப சண்டை. பீகாரில் தேர்தல் முடிவுகள் வெளியாகி இன்னும் முழுமையாக 2 நாட்கள் கூட ஆகஸ்ட்வில்லை. அதற்குள்ளாகவே லாலுவின் குடும்பத்திற்குள் திரை மறைவாக இருந்த குடுமிப்பிடி சண்டை தற்போது வீதிக்கு வந்துள்ளது. லாலுவின் மகள் ரோகிணி ஆச்சார்யா தான் அரசியலை விட்டு விலகுவதாகவும் குடும்பத்தை விட்டு ஒதுங்கிக் கொள்வதாகவும் அறிவித்துள்ளார். இதற்கு அவர் கை காட்டுவது லாலுவின் மகனும் தன்னுடைய சகோதரனுமான தேஜஸ்வி யாதவ் மற்றும் அவருக்கு ஆலோசகர்களாக இருக்கும் சஞ்சய் யாதவ் மற்றும் ரமேஷ் ஆகியோரை. தேர்தல் தோல்விக்கு ஒட்டுமொத்த உலகமும் அவர்களை கேள்வி கேட்பதாகவும், ஆனால் அதற்கு அவர்கள் எந்த பொறுப்பும் எடுத்துக் கொள்ளாமல் எல்லா பழியையும் தன் மீது போடுவதாக குற்றம் சாட்டியுள்ளார். தவிர இது குறித்து கேள்வி எழுப்பியதற்காக தனி வீட்டை விட்டு வெளியே தள்ளியோடு தன்னையே அடிக்க செருப்பை எடுத்துக்கொண்டு பாய்ந்ததாக தேஜஸ்வி யாதவ் மீது குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் தனி அவதூறான வார்த்தைகளால் திட்டி அவமானப்படுத்தியதோடு பிறந்த வீட்டில் இருந்து வெளியே தள்ளிவிட்டதாகவும் லாலுவின் இரண்டாவது மகள் ரோகிணி ஆச்சாரியா குற்றம் சாட்டியுள்ளார். ஏற்கனவே லாலுவின் மூத்த மகனும் தேஜஸ்வியின் அண்ணனுமான தேஜ் பிரதாப் யாதவை சில மாதங்களுக்கு முன்பு லாலு கட்சியை விட்டும் குடும்பத்தை விட்டும் நீக்கினார். அதனைத் தொடர்ந்து தேஜ் பிரதாப் யாதவ் ஜனசக்தி ஜனதா தன் என்று தனி கட்சியை தொடங்கி அவர் தேஜஸ்வி யாதவுக்கு எதிராக வேட்பாளரை நிறுத்தினார். பதிலுக்கு தேஜஸ்வி யாதவும் தனது அண்ணன் தேஜ் பிரதாப் யாதவுக்கு எதிராக வேட்பாளரை நிறுத்தியதோடு அவரது தொகுதிக்கு சென்று பிரச்சாரமும் செய்தார். இதனால் கோபம் அடைந்த தேஜ் பிரதாப் தேஜஸ்வி இன்னும் ஒரு குழந்தைதான் எனவும் தேர்தலுக்கு பிறகு அவன் கைகளில் கிளுகிளுப்பை விளையாட கொடுப்பேன் என நக்கலாக குறிப்பிட்டார். அந்த சண்டையே இன்னும் ஓயாத நிலையில் தற்போது லாலுவின் இரண்டாவது மகள் ரோகிணி ஆச்சாரியாவுக்கும் தேஜஸ்வி யாதவிற்கும் இடையில் இருந்த பனிப்போர் முற்றி தற்போது வீதிக்கு வந்துவிட்டது. இது ரோகிணி ஆச்சாரியா தான் தனது தந்தைக்காக தனது ஒரு சிறுநீரகத்தையே தானமாக வழங்கினார்.
मेरा कोई परिवार नहीं है। अब ये जाकर के आप संजय, रमेश, तेजस्वी यादव से पूछिए, मेरा कोई परिवार नहीं है।
ஆனால் இன்று அவரையே செருப்பை எடுத்து அடிக்க பாய்ந்துள்ளார்.
वही लोग निकाला है हमको परिवार से, क्योंकि रिस्पॉन्सिबिलिटी लेना नहीं है उनको। पूरा दुनिया बोल रहा है जो चाणक्य बनेगा तो चाणक्य से आप सवाल पूछिएगा। जब कार्यकर्ता चाणक्य से सवाल कर रहा है, पूरा देश दुनिया सवाल कर रहा है कि पार्टी का ये ऐसा हाल क्यों हुआ। अब जब संजय और रमेश इन लोग का नाम लीजिए तो आपको घर घर से निकाल दिया जाएगा, आपको बदनाम किया जाएगा, आपको गाली दिलवाया जाएगा, आपके ऊपर चप्पल।